Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம ஐம்பொன் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். எல்லாமே மிக்சடு கலெக்ஷனாக பார்க்கலாம். கம்மல், வளையல், அட்டிகை, டாலர் செயின்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். எல்லாமே ரேட்டோட. இது எல்லாமே ஹை குவாலிட்டி ப்ராடக்ட். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது விசிறி தோடு. 250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுலேயுமே வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது ரூபி வித் ஒயிட், திருகாணி டைப்பில் வர்ற மாதிரி இருக்கும். 250 free shipping. Online pay பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இந்த செட்டுக்கு ஒரு 15 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு மூணு கலர் காட்டியிருக்கேன். Ruby with white, full white, மல்டின்னு. எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி. ரூபினாவே ரொம்ப அழகாக இருக்கும். ராணி ராணி கல்லுன்னு சொல்லுவாங்க இதை. ஃபுல் ரூபியில் வர்ற மாதிரியான செட்டு. ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி புக் பண்ணிக்கலாம். விசிறி தோடுலேயே இது கோல்டு டிசைனுங்க. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி ஃபுல் ஒயிட்டில் அவ்வளோ அழகாக இருக்குது. கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடிக்கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. ரேட்டுமே 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது சாந்து பால் இயரிங்னு சொல்லுவாங்க. பிரைடல் போட்டுக்கிற மாதிரி நல்லாவே கொஞ்சம் பெரிய சைஸ் இயரிங்க. அதுலேயுமே முத்தாடுற மாதிரி ஹேங்கிங் எல்லாம் வச்சு அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. வெறும் 590 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த கம்மலை நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாலும்பழம் கம்மல்னு சொல்லுவாங்க. சரடு செயின் கம்மல்னு சொல்லுவாங்க. ஸோ 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த கம்மலையுமே வாங்கிக்கலாம். செயின்ஸ் ஆடும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாருமே நம்மளை கம்மலவே தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா செயின் வந்து அப்படி ஆடும் போது மினு மினுன்னு அவ்வளோ அழகாக இருக்கும். 550 ரூபா மட்டும்தான். நல்லாவே கொஞ்சம் பெரிய சைஸு. அதை விட பெரிய சைஸுங்க இது. நல்லா ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு இயரிங் வந்துடும். கீழேயுமே ஃபுல்லாக உங்களுக்கு ஹேங்கிங்குமே நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. 650 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கல் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் இருக்குது. ரூபி வித் ஒயிட் ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எப்படி போட்டுக்க பிடிக்குமோ அந்த டிசைன் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட். மூணு கலர் காட்டியிருக்கேன். Ruby with white, full white, மல்டின்னு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கிக்கலாம். 650 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் டூ லைன் அட்டிகை. நல்லா கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கூட ஒரு டாலர் செயின் இல்லாட்டி முகப்பு செயின் போட்டுட்டோம்னா செம்மையாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். 990 ரூபா free shipping. Quality high quality. Back side பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு. கோல்டு மாதிரி அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடிக்கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. ஐம்பொன்னாவே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப நாளைக்கு இல்லைங்க, ரொம்ப வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து டாலர்ஸோட டிசைன்ஸ் காட்டுறேன். சின்ன சின்னதாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரியான அட்டிகை, டூ லைன் அட்டிகை.
டிசைன்ஸ்னு கொஞ்சம் டாலரில் மட்டும் கல் சேஞ்சபிளாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ரூபி வித் ஒயிட் பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயே வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டு, மல்டி கலர்னு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்க்குறது மல்டி கலருங்க. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸு, வெறும் 990 ரூபா. ஃப்ரீ ஷிப்பிங்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் வேற போட்டு போகிறோம், நம்ம ஒரு தங்கத்தில் தான் போட்டு போகணும்னு இல்லை. இந்த மாதிரி போட்டு கல் வச்சுலாம் தங்கத்தில் வாங்கவும் முடியாது இப்போ தங்கம் விற்கிற விலையில. ஸோ இந்த மாதிரி வாங்கிக்கலாம். வருஷக்கட்டுக்கு அது நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா கூட நம்ம ரீபாலிஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி கலரில் வந்து டாலர்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டாலர்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அதில் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, ஃபுல் ஒயிட் போயிடலாம். ஃபுல் ஒயிட் சிங்கிளாக உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல் ஒயிட்லாம் பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு எப்படி எந்த கலர் பிடிக்குமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். 990 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். நம்மக்கிட்ட all over India courier facility இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். அது இல்லாமல் இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேர்ல்டு வைடு ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஒயிட்டில் டாலர்ஸ் பாருங்கள். உங்க கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆகிற மாதிரி பதக்கமுமே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் பதக்கம் தான். கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். எதாக இருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ளே. இந்த டைமிங்கில் வாட்ஸ்அப் பண்ணலாம், ஃபோன் கால்ஸ் பண்ணலாம், எனி மெசேஜஸ், கால்ஸ்னு எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கறது பட்டர்ஃப்ளை டாலர், we shape டாலர்னு சொல்லுவாங்க. வெறும் 690 ஃப்ரீ ஷிப்பிங், 690 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். செயின் பார்த்தீங்கன்னா கேரளா செயின், கட்டை செயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இதுவுமே ஒரு கேரளா டிசைன் செயின் தான். 890 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஏன்னா ஸ்டோனு அவ்வளோ ஸ்டோன், பொடி பொடியாக நிறைய ஸ்டோன் வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் மயில் வச்ச மாதிரி மல்டி கலரில் ஓவல் ஷேப்பு சிங்கிள் ஹுக் டாலருங்க இது. 890 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த இதை வாங்கிக்கலாம். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா அட்டிகை வளையல்னு சொல்லுவாங்க. கல் வளையலுங்க. தங்கம் மாதிரியே தான் இருக்கும். ஐம்பொன் வளையல். தங்க வேலை செய்கிறவங்கள வச்சு கையிலேயே அறுத்து பண்ணுறது. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. கோல்டுக்கு விற்கிற பியூர் ஏடி கல் தான் இதுக்குமே வச்சிருக்காங்க. High quality product, 1200 rupees free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா 2.6, 8ன்னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா செமி க்ளோஸ்டு ஒரு பேங்கிள் பார்க்குறோம். ரூபி வித் ஒயிட்ல இருக்குது. 850 ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே கல் வந்து பியூர் ஏடி கல் தான். பட் செமி க்ளோஸ்டில் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு 850 வருது. 2.4, 6, 8ன்னு உங்களுக்கு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. டூ சைஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.